வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம ஒரு சோகமான செய்தி தான் பார்க்க போகிறோம். பிரபல பாடகர் பார்த்தீங்கன்னா திடீரென காலமாகிய செய்தி ஒட்டுமொத்த திரையுலகையும் அதிர்ச்சியடை வைத்துள்ளது. வாங்க, அந்த பிரபல பாடகர் யார், அவருக்கு என்னாச்சு, எதனால மரணமடைந்து போனாரு, என்ன காரணம்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்மில் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். சமீப காலமாக திரைத்துறையில் நிறைய பிரபலங்கள் மரணம் அடைந்துக்கிட்டே போகிறாங்க. இதனால் ரசிகர்கள் ரொம்பவே அதிர்ச்சி அடைந்து போயிருக்காங்க. எஸ்பிபி பாலசுப்ரமணியம் தொடர்ந்து நிறைய ஏகப்பட்ட திரைப்பிரபலங்களை நம்ம இழந்திருக்கோம். இந்த தமிழ் சினிமாவை மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்தமாக இந்திய சினிமாவில் இருந்து சமீப காலமாக திரைப்பிரபலங்கள் மரணம் அடைந்து போவது, அவங்களுக்கு என்ன காரணம், என்ன திடீரென இறந்து போவது பிரபலங்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்போது ஒரு பாடகர் இறந்து போனது ஒட்டுமொத்த திரையுலகையும் ரசிகர்களையும் பிரபலங்களையும் ரொம்பவே அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. அந்த பாடகர் யாருன்னு வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க, நல்ல நல்ல கண்டென்ட்டாக உங்களுக்கு கொடுக்கப்படும். பத்மஸ்ரீ பாடகர் பங்கஜ் உதாஸ் திடீரென காலமாகியிருக்கிறார். ரசிகர்கள் ரொம்பவே மேலும் அதிர்ச்சி அடைந்து போயிருக்காங்க. பத்மஸ்ரீ விருது பெற்ற பிரபல பின்னணி பாடகர் பங்கஜ் உதாஸ் இவர் தனது 72 வயதில் மும்பையில் இன்று காலமாகியிருக்கிறார். இவர் வயது மூப்பின் காரணமாக நீண்ட நாட்களாக உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில இன்று பங்கஜ் உதாஸ் அவர்கள் மறைந்து அவரது குடும்பத்தினர்கள் சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டிருக்காங்க. இது குறித்து வெளியான ட்விட்டரில் பங்கஜ் உதாஸ் நீண்ட காலமாக உடல்நல குறைபாட்டால் பாதிக்கப்பட்டு இருந்த நிலையில் இன்று மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை நேற்று காலமான செய்தி ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனை அடுத்து உதேஷ் குடும்பத்தினர் மிகவும் கனத்த இதயத்துடன் துயரத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம் என எக்ஸ் தள பதிவில் பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க இவர் மரணம் அடைந்து போனதை பதிவிட்டிருக்காங்க. அந்த பதிவு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் கொஞ்ச நேரத்திலே ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பங்கஜ் உதாஸ் மும்பையில் உள்ள பிரிட்ஜ் கேண்டி மருத்துவமனையில் காலமானார். ஜமீன்தார் குடும்பத்தில் பிறந்த பங்கஜ் உதேஷ் 1951 மே 17ஆம் தேதி குஜராத் மாநிலத்தில் ஜெட்பூரில் பிறந்தார். இவருக்கு 2 சகோதரர்களும். இவர் ராஜ்கோட் அருகே உள்ள சர்க்காடியா பூர்வீகம் கொண்டவங்க. அவரது தாத்தாவும் பாவநகர் மாநிலத்தில் ஜமீன்தார் மற்றும் திவானாக இருந்த நிலையில் அவரது தந்தை கேசுபாய் உதாஸ் ஒரு ஊழியராக இருந்தார். தாயார் ஜீதுபென் உதேஷ் பின்னணி பாடகர் பங்கஜ் உதாஸ் அவருடைய 2 சகோதரர்களும் இசையில் இந்தியாவுக்கு சீனாவுக்கும் இடையே போர் நடந்து கொண்டிருந்த நாட்கள் லதா மங்கேஷ்கரின் மேரவதன் கோல் பாடல்களை வெளியிட்டிருந்தார். பங்கஜிக்கு இந்த பாடல் மிகவும் பிடித்து போகவே இந்த பாடலை எந்த உதவியுமின்றி அதே தளத்தோடு இசையமைத்து பாடி புகழ் பெற்றார். பள்ளியின் பிரார்த்தனை குழுவின் தலைவராக இருந்தார். கலாச்சார நிகழ்ச்சியின் ஆசிரியராக கேட்டுதான் பேரில் பாடினார். அவர் பாடிய ஏமரா வாதா லோகன் பாடல் நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவரும் கண்கலங்கி கண்ணீரை வரவழைத்தது. பார்வையாளர் இருந்த ஒருவர் எழுந்து நின்று கைதட்டி அவருக்கு 51 ரூபாய் பரிசாக வழங்கினாங்க. பங்கஜ் உதேஷ் தனது சகோதரர் போலவே இசைத்துறையில் சிறப்பாக செயல்பட வேண்டும் என கருதி பெற்றோர்கள் பங்கஜை ராஜ்கோட்டில் உள்ள மிக்ஸ் அகாடமியில் சேர்த்தாங்க. இந்த நிலையில இவர் மரணம் அடைந்தது ஒட்டுமொத்த இசை குடும்பத்திற்கும் இசை ரசிகர்களாக ரொம்பவே அதிர்ச்சி அடைந்து போயிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.